சார், நான் விழுப்புரம் மாவட்டம், என் பேர் பாலமுருகன். நாங்கள் வந்து ஒரு 5 வருஷம் கொய்யா சாகுபடி பண்ணுறேன்.
விழுப்புரம் மாவட்டத்தில் எந்த ஊருங்க நீங்கள்?
நான் கீரிமேடு கீரிமேடு கிராமத்தை சேர்ந்தவங்க.
கீரிமேடு.
நான் திருவள்ளூர் தாலுக்கா கீரிமேடு கிராமத்தில் நான் வசிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
பட்டு செடி ஃபுல்லாக பட்டு போச்சு சொன்னேன். இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க, இது இந்த மருந்து ஊற்றி பாருங்க, ஊற்றினா பச்சை பிடிக்கும், பிஞ்சு புள்ள வைக்குங்க, ஃபஸ்ட்டு இந்த மருந்து ஊற்றி பாருங்க நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அது போய் வாங்கி தான் ஊற்றி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஒரு செடி 1 லிட்டர் ஊற்றி ஊற்றினேன்.
ம் ஆ
அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா தானாக பச்சை பிடிச்சது, கிளப்பு வந்துச்சு, பிஞ்சு பூவில் தானாக வச்சது.
ஆ ஆ
நான் எதுவும் பண்ணலை, அப்படியே ஒரு மருந்து மட்டும் ஊற்றி விட்டேன்.
ஆ ஆ
போச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா சரி எங்கள் கொய்யா வியாபாரி என்ன பண்ணிட்டாரு, அது பிடிங்கி போட சொல்லிட்டாரு.
ம் ஆ ஓ, பிடிங்க போட சொல்லிட்டாரா?
ஆமாம், செடியை பிடிங்கி போட சொல்லிட்டாரு.
அந்த அளவுக்கு மோசமாக போன செடியா?
ஆமாம், இப்போ காய் அந்த மருந்து ஊற்ற போய் காய் நல்லா வச்சுக்குது.
சரி.
காய் வச்ச பிறகு இப்போ நான் காய் பறிச்சுக்கிறேன். அவங்களால தான் நான் பிடிங்கி காய்ச்சிருப்பேன்.
ஆ ஆக நீங்கள் சொல்கிறத பார்த்தா காய் பறிக்கிறதுக்கு காரணமே இந்த பயோடெக் மருந்து தான், RUKCHO BIOTECH தான்.
இப்போ காய் பறிச்சு ஏற்றி நிற்கிறேன். ஆமாம்மா, ஏன்னா அது பிடிங்கி காய்ச்சிருக்கேன் நான்.